Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் ஆறாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். The book of Hebrews chapter four verse fifteen. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நமக்காய் பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியன் யாரது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரதான ஆசாரியன்னா யாரு? எல்லா ஜனத்தினுடைய பாவத்துக்காகவும் பாவ நிவர்த்தி செய்கிறவர் தான் ஒரு பிரதான ஆசாரியன் என்று சொல்லப்படுகிறவர். எல்லாருடைய பாவத்துக்காகவும் பாவ நிவர்த்தி செய்தது யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு. தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவத்தை எல்லாம் ஆண்டவர் மன்னித்திருக்கிறார். அதிலிருந்து ஒரு நிவர்த்தி, பாவத்துக்கு ஒரு பிரயோச்சித்தத்தை பிராயச்சித்தத்தை இயேசு நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். இவர் எப்படிப்பட்டவரா? நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். பலவீனமா இருக்கும் போதுதான் நம்ம பாவம் செய்கிறோம் இல்லையா? எந்த இடத்துல நம்ம விழுந்து போகிறோம், எந்த இடத்துல நான் பலவீனமா இருக்கிறேனோ அந்த இடத்துல நான் விழுந்து போறேன். அப்போ இன்னைக்கு பாவம் செய்யும் பொழுது ஒருவேளை ஒரு குடி பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறவங்கள யோசித்து பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த பழக்கத்துல இருந்து வெளியில வரணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களால என்ன செய்ய முடியல, வர முடியல. ஒருவேளை அந்த கடை வழியா போகும்போது, இல்லை அந்த ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும் பொழுது, இல்லை அந்த நேரம் வந்த உடனே அவங்களால என்ன செய்ய முடியல, அதை அடக்க முடியல. அது உணர்வுகள், அந்த கிரேவிங்ஸ், அது எப்படியாவது அந்த பாட்டிலை வாங்கிடணும், இல்லைன்னா அது எங்கே இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது, பணம் எங்கே இருக்குது அது தெரியுது, உடனே போய் வாங்கணும்னு துடிக்கிற அந்த ஃபீலிங்ஸ், அதுதான் என்னது? பலவீனம். அப்போ அந்த பலவீனத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? நிறைய நேரத்தில் விழுந்து போகிறோம். ஒருவேளை இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், அவங்கெல்லாம் தப்பு பண்றாங்க, இவங்க பாவி, அவங்க பாவி. அவங்களுக்கு அது பலவீனமா இருக்கு, எனக்கு இன்னொரு காரியம் பலவீனமா இருக்குது. ஒருவேளை கோபத்தை நம்மளால அடக்க முடியலையே, அது என்னுடைய பலவீனமா இருக்கலாம். இல்லை ஒரு பர்டிகுலர் சீரியலை பார்த்தே ஆகணும், இந்த மூவி ஸ்டார்னா அப்படி பைத்தியமா இருக்கிற ஒரு காரியம், அது என்னுடைய பலவீனமா இருக்கலாம். பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பலவீனம் இருக்குது. அந்த பலவீனத்துல நம்ம விழுந்து போகும்போது என்ன செய்கிறோம்? ஒரு பாவத்துல நம்ம அடிமையாகி விடுகிறோம்.
தேவையில்லாம பேசுகிற வார்த்தைகள், கோபப்படுகிறது, கோபம் வந்துருச்சுன்னா வாயிலிருந்து என்ன வார்த்தை வருதுன்னே தெரியாம இன்னைக்கு எவ்வளோ அவதூறான வார்த்தைகள், மோசமான வார்த்தைகள் வெளியில வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மளுக்கு இருக்கிற ஒவ்வொரு பலவீனத்திலையும் நம்மளுக்காய் பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியராய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய பாவங்கள், நம்ம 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 போகிற அந்த பலவீனங்கள் நம்ம வெளியில சொல்லி எனக்கு இந்த ஒரு பலவீனம் இருக்குது, எனக்கு இதை செய்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட நம்மளால அதை வெளியில சொல்ல முடியாம இருக்கலாம். பிரியமானவர்களே, ஒருவேளை நம்மளுடைய காரியங்களை யார்ட்டையுமே ஷேர் பண்ணாம நம்மளாவே இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர முடியும், ஒருவேளை இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவா இருக்குமோ என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். இதை வெளியில சொன்னா என் மனைவி என்ன நினைப்பா, என் கணவன் என்ன நினைப்பான், என் பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க, என்னுடைய பெற்றோர் என்ன நினைப்பாங்க, என்னை நல்லா வளர்த்தாங்க ஆனா இப்படி இருக்கிறேனே. அது எந்த பலவீனமா இருந்தாலும் இயேசு உங்களுக்காய் பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த பலவீனத்திலிருந்து உங்களை மீட்டு எடுக்க இயேசுவால முடியும். ஆண்டவரை பார்த்து ஒரு வார்த்தை, இயேசுவே என்னை ரட்சியும், இயேசுவே எனக்கு இந்த பலவீனத்துல இருந்து ஒரு விடுதலையை கொடுங்கப்பா அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம தியானிக்கிற வசனம் அதைத்தான் சொல்லுது. நம்மளுடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இல்லை. அப்படின்னா இயேசு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? என்னுடைய பலவீனங்களுக்காய் பரிதபிக்கிறவர். என்னுடைய பலவீனத்துக்காய், உங்களுடைய பலவீனத்துக்காய் இயேசு பரிதபிக்கிறவர். அவர் நம்மளை கண்டம் பண்றவர் அல்ல, நம்மளை குற்றப்படுத்துகிறவர் அல்ல. பலவீனத்தை பார்த்து ஏன் இப்படி ஒரு பலவீனம் உனக்கு இருக்குதுன்னு சொல்லி நம்மளை காயப்படுத்துகிறவர் அல்ல. அவர் உங்களுக்காக எனக்காக பரிதபிக்கிறார். அல்லேலூயா. என் மகன் இதுல இருந்து வெளியில வந்துட மாட்டாளா, என்னுடைய மகன் இதுல இருந்து வெளியில வந்துட மாட்டானா என்று எனக்காக உங்களுக்காக அவர் பரிதபிக்கிற பிரதான ஆசாரியர். இயேசு எப்படிப்பட்டவரா இருந்தாராம்? எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர். எல்லா விதத்திலையும் என்னை போல சோதிக்கப்பட்டவர் இயேசு. இயேசுக்கு வராத சோதனை இல்லை. நம்ம நினைக்கிறோம் தெய்வம் எங்கேயோ இருக்குது, நாமெல்லாம் இங்க எவ்வளோ சோதனைக்குள்ள போகிறோம். இயேசு கிறிஸ்து நம்மள மாதிரி மனித உருவத்துல வந்தவர் தானே. எல்லா சோதனையும் அவருக்கு இருந்துச்சு. பிரியமானவர்களே, எல்லா விதத்திலையும் உங்களை போல என்னை போல இயேசு சோதிக்கப்பட்டு இருந்தார். அவர் சோதிக்கப்பட்டும் அவர் பாவம் இல்லாதவராய் இருக்கிறார். ஆமென். ஆண்டவருக்கு எவ்வளோ சோதனை வந்துச்சு, ஆனா அந்த சோதனைகளை மேற்கொண்டார். அதுல பாவத்திலே அவர் விழுந்து போய் பாவம் அவரை அண்டிக்கொள்ள ஆண்டவர் விடல. அப்போ நம்ம ஆண்டவரை பார்த்து நம்ம ஜெபிக்கலாம். இல்ல பாவத்தை ஜெயித், அதாவது சோதனையை ஜெயித்தவர் இயேசு.
அப்ப எப்படிப்பட்ட சோதனை உங்களுக்கு வந்தாலும் அந்த சோதனையை ஜெயித்தார் இல்லையா, அந்த இயேசுவை நம்ம கேட்கலாம், எப்படி இதை செய்தீங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, இந்த பலவீனத்தினால நான் அடிக்கடி விழுந்து போகிறேன் ஆண்டவரே, இந்த பலவீனம் நீ அடிக்கடி அடிமைப்படுத்தி விடுகிறது ஆண்டவரே. ஒருவேளை கண் பார்வையில இருக்கிற பலவீனமா இருக்கலாம், ஒரு தவறான பார்வை, இல்ல உடை உடுத்துகிறதுல ஒரு பலவீனம், எதுவா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த பலவீனத்தை அவர் மாற்றுகிறார். நம்ம பாவத்துக்கு உட்படாதபடி இயேசு உங்களை காக்க ஆண்டவரால முடியும். வசனம் சொல்லுது, நம்முடைய பலவீனங்களிலே கர்த்தருடைய பலன் பரிபூரணமாக விளங்குமா. அப்ப இந்த ஏரியால நான் ரொம்ப பலவீனமா இருக்கேன் ஆண்டவரே, அப்பா இந்த பர்டிகுலர் பர்சனை பார்க்கும்போது எனக்கு ஒரு பலவீனம் வருது, எனக்கு அந்த பலவீனத்துல இருந்து உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க ஜெபம் பண்ணுங்க. தேவ சமூகத்துல நம்முடைய பலவீனத்தை அறிக்கை பண்ணி நம்ம ஜெபிக்கும் போது, இந்த பழக்கம் இல்லை, இந்த டைம் வரும்போது எனக்கு ஒரு பலவீனம் வருது ஆண்டவரே, இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது ஒரு சில பலவீனத்துல நான் விழுந்து போயிடுறேன், நான் சோதிக்கப்பட்டு நான் விழுந்துடுறேன் ஆண்டவரே, அந்த பாவத்துல நான் விழக்கூடாது, எனக்கு பலன் வேணும் ஆண்டவரே, அது மீறி எழும்புகிற பலன் வேணும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க. நீங்க இயேசுவினிடத்துல உதவி செய்யுங்கன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறவர் மட்டுமல்ல, பாவம் செய்யாதபடி நம்மளுக்கு உதவி செய்யவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பாவம் செய்த பிறகு ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் மன்னிக்கிறாரு. ஆனா அந்த பாவத்தை செய்வதற்கு முன்பாக அது கொஞ்சம் டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பலவீனம் நம்மளை அப்படியே நெருக்கி வருகிற அந்த நேரத்துல இயேசுவை பார்த்து ஒரு வார்த்தை, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு அதை மேற்கொள்ற ஒரு பலனை கொடுங்க. ஆண்டவர் எப்படியா அந்த சூழ்நிலையை மாற்றி போடுவார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நிச்சயமா செய்வார். தைரியமா நீங்க கர்த்தரை பற்றி கொள்ளுங்க, இயேசுவை பற்றி கொள்ளுங்க. அவர் பரிசுத்தமான தேவன். நம்மளையும் நீங்களும் நானும் பரிசுத்தமா இருக்கணும்னு தான் அவர் தன் நம்மளுக்காக தன்னுடைய ரத்தத்தையே சிந்தினார். அந்த பூமியிலேயே கடந்து வந்தார். எல்லா விதத்திலையும் அவர் சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராயிருக்கிறார். ஆமென். இயேசு பாவமே இல்லாதவர், பாவம் அறியாதவர். பாவம் அவர் மேல் சுமத்தப்பட்டது. தேவன் வந்து பாவத்தை அவர் மேல் சுமத்தினார். எல்லா ஜனத்துடைய பாவம் அவர் மேல் சுமந்து அவர் நமக்காக ஜீவ பலியானார். தன்னையே அவர் ஒப்பு கொடுத்தார். அவருடைய மரணத்தினால இன்னைக்கு நம்ம ஜீவனை சுதந்திரித்து கொண்டு இருக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தினால எல்லா விதமான பாவத்தின் சிற்றின்ப மயக்கங்களுக்கும் ஆண்டவர் நம்மளை விடுதலை பண்ண அந்த இயேசுவின் ரத்தம் நமக்கு வல்லமையா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காலை வேளையில ஆண்டவர் கொடுத்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?